அவர் வந்து நெல்லை வசந்தன் ஐயா, வந்து நம்ம தங்கப்பண்டியன் ஐயா, அவரும் மதுரையில் ஐயா அப்படின்னு இருக்கார், பெயரியல் நிபுணர் அவர். நம்ம வசந்தன் ஐயா எப்படி
இப்போ ஜோதிட நூல்களை பற்றி நம்ம நிறைய கேட்டிருப்போம். நிறைய ஜோதிட குருமார்களை பற்றி நம்ம நிறைய பராசரர் ஆகட்டும், நிறைய ஜோதிட சித்தாந்தங்களை படித்தவங்களையெல்லாம் நம்ம கேட்டிருக்கோம், ஆனால் பார்த்ததில்லை. ஆனால் நவீன காலத்தில் வாழ்கின்ற ஜோதிட குருமார்கள், ஜோதிட ஞானிகள் இவங்களையெல்லாம் நம்ம பாராட்ட விட்டுறக்கூடாது. நான் வந்து என்னுடைய கடமையாக எடுத்து நான் ஒவ்வொரு மீட்டிங்லையும் போய் இப்போ வாழ்ந்துட்டு இருக்கிற குருமார்களுடைய பெருமைகளை சொல்லணும், தெரியாதவங்களுக்கு தெரியப்படுத்தணும் நோக்கத்தோட பல மீட்டிங்கில் சென்று வந்து கொண்டிருக்கின்ற இனிய ஜோதிட நண்பர் சேலத்தைச் சேர்ந்த மதிப்பிற்குரிய நாராயணமூர்த்தி ஐயா அவர்களை அன்போடு வருக வருக என்று வரவேற்கின்றோம். ஐயா வாங்க. ராதாகிருஷ்ணன் கை தட்டுங்க. அப்படி வரணும்.
தூங்கிட்டு இருக்கார்ல, தூங்குற ஒரு எழுப்பி சொல்ல சொன்னேன். அனைவருக்கும் வணக்கம். இந்த மீட்டிங்க்கு வாய்ப்பு கொடுத்த சதீஷ் அவருக்கு ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். அது இல்லாமல் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நானும் அவரும் சேர்ந்து தான் இந்த மீட்டிங்லாம் நடத்திட்டு இருந்தோம். அது தவிர்க்க முடியாத காரணத்தினால இப்போ கொஞ்சம் தொடர முடியாமல் போச்சு. அவர் பண்ணிகிட்ருக்காரு. அந்த சமயத்தில் நான் சந்தித்த குருமார்களை பற்றி பேசலாம் தான் இங்கே வந்திருக்கேன். முதல்ல நான் சந்தித்த குருமார் வந்து நெல்லை வசந்தன் ஐயா. அவரை சந்தித்த காலத்தில் ரொம்ப பெரிய அதிசயம்லாம் நான் கண் கூட பார்த்துருக்கேன் அவர்கிட்ட. ஒரு சட்டமன்ற எலெக்ஷனில் ஒருத்தர் எம்எல்ஏ சீட்டு கிடச்சிருக்கு, நிற்க போகிறேன் அப்படின்னு சொன்னார் அவரோட நண்பர். அதுக்கு அவர்கிட்ட கேட்க வந்தார். அதுக்கு அவர் வந்து நீங்கள் 1750 ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயிப்பீங்க அப்படின்னு சொன்னார். ஆனால் எலெக்ஷன் முடிஞ்சவுடனே ரிசல்ட் வந்து 1743 ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயிச்சு சொன்னதை அப்படியே நடத்தி காமிச்சார். அந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்குது அவர்கிட்ட பார்த்தது. அதுக்கு அடுத்ததாக நான் இப்போ சமீப காலத்தில் பார்த்துட்டு இருக்கிறது வந்து நம்ம தங்கப்பண்டியன் ஐயா. அவரும் சமகாலத்தில் இருக்கிற எல்லாருக்கும் பலன் சொல்கிறதுல எப்படி சொல்கிறாருன்னு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். இங்கே இருக்கிற எல்லாருக்குமே பார்த்துருப்பாங்க. அதை நான் அவர் கூடயே இருந்து நிறையாவும் சந்திச்சிருக்கேன், அவரோட பலனை பார்த்துருக்கேன். அந்த வகையில் அடுத்ததாக நான் பார்த்தது வந்து ரோசன் மேடம் அம்மா. அவங்கக்கிட்ட தான் நான் பேசிக் கற்றுக்கிட்டேன். அப்போது அவங்க கிளாஸுக்கு போனால் நான் அன்னைக்கு என்ன நினச்சி கிளாஸுக்கு போகிறேனோ அதுக்கு உண்டான விடையை அவங்க வகுப்புலேயே சொல்லிவிடுவாங்க. அது எப்படி தெரிஞ்சு சொல்கிறாங்கன்னு தெரியல, ஆனால் அப்படியே சொல்லுவாங்க. நான் அதை ஒவ்வொரு தடவையும் அவங்ககிட்டயே சொல்லியிருக்கேன், அம்மா நான் நினச்சே வந்தம்மா நீங்களே சொல்லிட்டீங்க அதை அப்படின்னு. அதை அவங்க எப்படி எடுத்துக்கிட்டாங்கன்னு தெரியல, ஆனால் நான் அன்றைக்கே சொல்லியிருக்கேன் அவங்கக்கிட்ட. அந்த வரிசையில் அடுத்ததாக மதுரையில் நம்ம இவர் குமரன் ஐயா அப்படின்னு இருக்கார், பெயரியல் நிபுணர் அவர். நம்ம வசந்தன் ஐயா எப்படி ஒவ்வொரு கிரகத்துக்கும் பேர் வச்சு எடுப்பாரோ அதே மாதிரியே குமரன் ஐயாவும் எடுக்கிறாரு. இப்போ நீங்கள் பேசிகிட்டு இருக்கும்போதே உங்களை சுற்றி யார் இருக்காங்க அப்படிங்கிற பேரை வந்து அவர் உங்கள் ஜாதகமே எதுவுமே பார்க்காமே சொல்லுவார். அது அந்த விஷயத்தில் ஃபஸ்ட்டு வந்து நெல்லை வசந்தன் ஐயா, அடுத்தது இப்போது குமரன் ஐயா கிட்ட நான் பார்க்குறேன். அந்த மாதிரி நிறைய குருமாருங்க நம்ம சமகாலத்தில் இருக்கிறாங்க. அதை யாரும் தெரிஞ்சுக்கிட்டாலும் அதை கடந்து போயிடுறாங்களே தவிர யாரும் யாருக்கிட்டையும் சொல்கிறது இல்லை. ஆனால் சொல்ல வேண்டியது கடமை, நம்ம கடமை. நம்ம அவங்கக்கிட்ட கற்றுக்கிட்டோம் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படிங்கிற விஷயத்தில் நான் அதை சொல்லலான்னு தான் நம்ம சதீஷ்கிட்ட சொல்லியிருந்தேன். அதே மாதிரி இப்போது அவங்க அடுத்த வரிசையில் நிறைய பேர் வராங்க. இப்போது சமீபமாக என் நண்பர் ஒருத்தர் திருச்சியில் இருக்கார். அவரும் பிரசன்ன வித்தகத்தில் பிரசன்ன இதில் வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆகிட்டு இருக்கார். அவர் பேர் வந்து ஜானகிராமன் சொல்லிட்டு. அவர் பிரசன்னம் போட்டாருன்னா இப்போது உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லுவார், அந்த பிரச்சனைக்கு என்ன தீர்வுங்கிறதையும் சொல்லுவார். அந்த அளவுக்கு பிரசன்னத்தில் ரொம்ப திறமையாக இருக்கார். நம்ம மதுரையில் மீனாட்சி சுந்தரம் ஐயான்னு ஒருத்தர் இருக்கார். அவரும் அதே மாதிரி கேபியில் ரொம்ப பழமையான ஆளில் அவரும் ஒருத்தர். பழமையானா வயசானவர்னு சொல்ல வரல, அவ்வளோ விஷயம் தெரியும் அப்படிங்கிறத சொல்ல வரேன். இந்த தேதி டைம்லாம் குறித்து கொடுத்துருவார். இந்த டேட்டில் இந்த டைமில் இது நடக்கும் அப்படின்னு. அது எனக்கு தெரிஞ்சு அவர் கேபியில் அவ்வளோ சூப்பராக சொல்லி கொடுத்துட்ருக்காரு. அதுக்கப்புறம் நியூமராலஜி ஒருத்தர் மதுரையில் இருக்கார், நம்ம நண்பர் சிவகுமாரன் சொல்லிட்டு. அவரும் அதே மாதிரி தான். டேட் ஆஃப் பர்த் சொன்னீங்கன்னா உங்கள் மாமனார் மாமியாரை பற்றி கூட அவர் சொல்லுவார். அந்த அளவுக்கு ஸ்பெஷலிஸ்ட்டாக இருக்கார் இப்போ அதில். அந்த மாதிரி இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில் நிறைய திறமை வாய்ந்தவங்க இருக்காங்க. ஆனால் அது யாருக்கும் தெரியல. நான் சந்திச்சேங்கிறதுனால இவங்க சொல்லிட்டு இருக்கேன். இவங்க இல்லாமல் எவ்வளோ பேர் இருப்பாங்க. வாணி அம்மாலாம் இருக்காங்க. அவங்களாம் வந்து இது எல்லாத்தையும் கலந்தவங்க. அவங்க ஒரு விஷயம் தான் சொல்லலாம், அவங்க எல்லாமே தெரிஞ்சவங்க இவங்க. ஆனால் ரொம்ப கூச்ச சுபாவமாகும், எதையுமே ஒத்துக்க மாட்டாங்கன்னு வச்சுங்களேன். எதை சொன்னீங்களும் ஒத்துக்க மாட்டாங்க. அதனால் அந்த மாதிரி அவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அந்த மாதிரி ஆளுங்களை நானும் சந்தித்து அவங்கள பற்றி பேச தான் ஒவ்வொரு மீட்டிங்லையும் போயிட்டுருக்கேன். அதை தான் இங்கேயும் பண்ணியிருக்கேன். வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
ஏன்னா இப்போ தான் அவர் பேசிக்கிட்டு இருக்காரு. அதே போல் நிறைய ஜோதிடர்களை வந்து பார்ப்பார். பார்த்து இது ஒரு நல்ல விஷயமா இருந்தாலும் 10 பேர்கிட்ட சொல்லுவார். எதுவுமே விமர்சனங்கள் பார்த்தீங்கன்னா நேர்மையாக வைப்பார். யாரும் வந்து தப்பாக எடுத்துவாங்க அப்படிலாம் நினைக்க மாட்டார். நேர்மையாக வைக்கக்கூடிய ஒரு மனிதர். அதே மாதிரி தவறாக இருந்தாலும் தவறுன்னு சொல்லுவார், நல்லா இருந்தால் நல்லா சொல்லுவார். நேர்மையாக சொல்லக்கூடிய நண்பர்களுக்கு ரோஷினி நாடி மேடம் அவர்கள் சிறப்பு மரியாதை செய்வார். விஜய் வாங்க. வைங்க, போடுங்க. அது இதுதான் அருமையாக இருக்கு.